Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
அறுபது வருடங்களாக தென்னகத் திரையுலகில் கோலோச்சி கொண்டிருப்பவர்கள். பலவிதமான படங்கள், பலவிதமான கதாபாத்திரங்கள், தாயாக, தமக்கையாக, ஏன் தெய்வமாக கூட காட்சி தந்தவர். சாதனை பெண்மணி K R Vijaya அம்மா அவர்களை இப்போது நாம் சந்திக்கிறோம். நீங்கள் வந்து நடிக்கணுன்ற எண்ணம் வந்து எப்போ உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
எனக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆனால் என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த எண்ணம் இருந்தது.
அப்புறம் அந்த சத்யபாமா யூனிவர்சிட்டியில் ஒரு கொடுத்துருக்காங்களே,
அம்மா ஒரு டாக்டர் பட்டம் ஒன்று கொடுத்தாங்க. நான் அப்படி தான் நான் அந்த காலேஜுக்குள்ளே போயிருக்கேன்.
அப்படிதான்
நான் காலேஜுக்கு போனேன்னு சொல்லலாம்.
போய் ஒரு டாக்டர்கிட்ட வாங்கியிருக்கீங்களே. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இது ஒன்று வச்சுருக்கீங்களேம்மா?
அது இதே கமலம் படத்தில் யூஸ் பண்ணது. உன்னை காணாத கண்ணும் கண்ணில் அது
ஓஹோ, ஆமாம். அப்பா, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் மேலே இருக்கு ஃபோட்டோ.
மேலே
இந்த ஒரு வேலாயுத நாயர் ஐயாவோட இருக்கிற ஃபோட்டோ, அது ஏதோ ஸ்பெசிஃபிக் சொன்னீங்க அந்த ஃபோட்டோ.
அது வந்து இந்த சைட்லேருந்து பார்த்தா உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த பக்கம் போய் பார்த்தா உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆ, ஓ,
அது வந்து பாம்பேயில் திரஜ் சவுடான்னு சொல்லி கேமராமேன் இருக்கார், அவர் தான் அந்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு.
ம், ஓஹோ. இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அறுபது வருடங்களாக தென்னகத் திரையுலகில் கோலோச்சி கொண்டிருப்பவர்கள். பலவிதமான படங்கள், பலவிதமான கதாபாத்திரங்கள், தாயாக, தமக்கையாக, ஏன் தெய்வமாக கூட காட்சி தந்தவர். நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வீற்றிருப்பவர் சாதனை பெண்மணி K R Vijaya அம்மா அவர்களை இப்போது நாம் சந்திக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம், வாங்க பூபதி.
வணக்கம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்.
அது சின்ன வயசில் வந்து உங்கள் வீட்டில் வந்து விளையாண்டவன், இப்போவும் ஞாபகம் இருக்குது எனக்கு. வந்து இது this is a great moment in my life. நான் ஆமாம் ஆமாம் நான் வந்து உங்ககிட்ட வந்து பேட்டி கேட்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பின்னால் போயிட்டீங்க நீங்கள்.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம், மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிறேன். It's a blessings for me to have an interview with யூம்மா.
Okay.
அப்புறமா இப்போ அந்த ஃபோட்டோஸ் பற்றி சில தகவல்மா. இப்போ அந்த அம்மனோட ஃபோட்டோ இருக்குல்ல, அம்மன், அது யார் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ எப்போ வந்தது தெரியுமா?
ஆமாம், அது ராஜமன்றிலேருந்து ஒருத்தர் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஓஹோ, ஆஹா,
நான் உங்கள் ஃபேன்மா, எல்லா ஃபோட்டோ இதில் ஒரு புக்கு ஒன்று போட்டு கொடுத்தாரு. ஒரு ஐம்பது புக்கு போட்டு கொடுத்தாரு எல்லார்ட்டையும் கொடுக்க சொல்லி.
ஓஹோ. ஆ.
அப்போ இந்த ஃபோட்டோ கொண்டாந்து கொடுத்தாரு.
ஓஹோ.
அப்போ இவ்வளோ தூரம் ஆசையோட பக்தியோடு கொண்டாந்து கொடுக்குறாரு.
ஓ.
அதனால அதை அங்கே மாட்டி வச்சேன் நான்.
ஓஹோ ஓஹோ. அந்த ஃபோட்டோ அந்த ஸ்பெசிஃபிக்காக.
ஆமாம்
அப்புறம் அந்த சத்யபாமா யூனிவர்சிட்டியில் ஒரு ஓ கொடுத்துருக்காங்களேம்மா.
ஆமாம், ஒரு டாக்டர் பட்டம் ஒன்று கொடுத்தாங்க.
ஓஹோ, டூ தௌசண்ட் நைனில் ஏதோ.
நான் ஆமாம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஆஹா, ரொம்ப வருஷம். அது யார் கொடுத்தாங்கன்னு எதுவும் யூனிவர்சிட்டி அந்த டைரக்டர் வந்து
அவங்க தான் கொடுத்தாங்க. எனக்கு கரெக்டாக டீட்டெயில் தெரியல.
ஆஹா அந்த ஃபோட்டோ. ஆஹா,
நான் அப்படி தான் நான் அந்த காலேஜுக்குள்ளே போயிருக்கேன்.
அப்போதான்
நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லலாம்.
போய் ஒரு டாக்டர்கிட்ட வாங்கியிருக்கீங்களே, பெரிய விஷயம் அது.
வாங்கிட்டு வந்து
அது அப்புறம் அந்த சிஸ்டர்ஸோட இருக்குது ஒரு ஃபோட்டோ இருக்குது, ஒரே சாரி எல்லாம் அந்த இது.
அது வந்து தீபாவளி டைமில் எடுத்தது.
ஓ
என்ன எல்லோரும் ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு,
ஓஹோ. எத்தனை சிஸ்டர்ஸ்மா உங்களுக்கு?
மூணு சிஸ்டர் ஒரு பிரதரு.
ஓஹோ
அதில் ஒரு சிஸ்டர் தவறி போயிட்டா, வச்சிருக்கிறது ரெண்டு பேர்.
ஓஹோஹோ. இப்போ அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நாலு பேர், முன் மூணு பேர் எல்லாருமே இருக்கீங்க.
எல்லோரும் இருக்கோம், எல்லாருமே இருக்கோம். ஆமாம்,
ஆஹா. அப்புறம் இந்த குறிப்பிட்ட அந்த ஃபோட்டோ ஹஸ்பண்ட் அவர் வேலாயுத நாயர் ஐயாவோட இருக்கிற ஃபோட்டோ, அது ஏதோ ஸ்பெசிஃபிக் சொன்னீங்க அந்த ஃபோட்டோ இது.
அது வந்து இந்த சைட்லேருந்து பார்த்தா உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த பக்கம் போய் பார்த்தா உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓஹோ.
அது வந்து பாம்பேயில் திரஜ் சவுடான்னு சொல்லி கேமராமேன் இருக்கார், ரொம்ப ஃபேமஸ் அவர்.
ஆஹா.
இந்த மாதிரி அவர் தான் அந்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு.
ஓஹோ. ம். ஓஹோ ஹோ. அது எங்கே இங்கே எடுத்ததா பாம்பேல எடுத்ததாம்மா?
இங்கே தான் எடுத்தது, என்னுடைய பழைய வீட்டில் எடுத்தது.
ஆஹா. ஓஹோ, அங்கே எடுத்த ஃபோட்டோ. Okay okay okay. அப்புறம் கிராண்ட் சில்ட்ரன்ஸோட ஒரு ஃபோட்டோ இருக்கு.
அது வந்து தோட்டத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது ஓடி வந்து ஹக் பண்ணாங்க.
ஆஹா.
அப்போ வந்து அது எனக்கு ஆசையாக இருந்த ஃபோட்டோ எடுக்கணுன்னு அப்படி எடுத்தது. அது
ஓஹோ. அவங்க ஹேமாவோட ஏதோ ஒரு ஃபோட்டோ இருக்காம்மா, அவங்க டாட்டரோட.
டாக்டரோட இங்கே தான் இருக்குது.
ஓ, இங்கே இருக்கு. ஆ, ஓகே ஓகே. இந்த ஃபோட்டோ இது வந்து வீட்டில் அங்கே இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இல்லைம்மா?
ஆமாம், மேரேஜுக்கு முன்னாடி, Before மேரேஜ்.
மேரி பிஃபோர் மேரேஜ். ஆஹா. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இது ஒன்று வச்சுருக்கீங்களேம்மா?
அது இதே கமலம் படத்தில் யூஸ் பண்ணது. உன்னை காணாத கண்ணும் கண்ணில் அதில் வரும் அந்த ஃபோட்டோ.
ஓஹோ. ஆமாம். ஓஹோ. அந்த
அது அப்படியே எனக்கு கொடுத்தாங்க. அந்த ஃப்ரேம் போயிருந்தது, அப்புறம் ஃப்ரேம் மாற்றி அங்கே வச்சேன்.
ஆஹா. ஓ, இதே கமலத்தில் எடுத்த ஃபோட்டோ இது.
ஆமாம்,
அப்பா, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் மேலே இருக்கு ஃபோட்டோ.
மேலே இருக்கும்.
இன்னும் லைஃபாக இருக்குது. கிரேட். இப்போது எந்த புள்ளியில் வந்து ஆரம்பித்ததுன்னு ஒன்று இருக்குமா? இளமையில் வந்து உங்களுக்குள்ளே இப்படி ஒரு திறமை இருக்குது, நீங்கள் வந்து நடிக்கணுன்ற எண்ணம் வந்து எப்போ உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
எண்ணங்கள்லாம் எனக்கு ஏற்படலை, அந்த மாதிரி ஒரு நினைப்பே கிடையாது, தெரியாது வேறு.
ஆ.
ஏன்னா கேரளாவிலே ஒரு பத்து பதினோரு வயசு வரைக்கும் வளர்ந்ததுனால அங்கே சினிமா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, சினிமா பார்க்க முடியாது.
ஆஹா. ஓஹோ.
வெளியில் எங்கேயாவது பாட்டு கேட்கும் இல்லையா கல்யாணத்தில், அது அதுக்கு நின்று அங்கே வந்து அந்த தோட்டத்தில் பெரிய தோட்டம், அங்கே நின்று டான்ஸ் ஆடிட்டு இருப்போம்.
ஆமாம். ம். ஆஹா.
அதை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ஓஹோ.
கோயிலுக்கு போய் போகும்போது வரும்போது இந்த போஸ்டங்கள்லாம் பார்ப்போம். பராசக்தி, அப்புறம் பத்மினியம்மா நடித்த படங்களுடைய போஸ்டர், இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ. நடிச்சது. ஆஹா.
இதெல்லாம் நிஜமா இல்லை கனவான்னு கூட தெரியாது.
ஓஹோ.
அதனால் சினிமாவை பற்றி எதுவுமே தெரியாமல் தான் நான் வந்தேன்.
ஆஹா. இப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லையாம்மா?
எனக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆனால் என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த எண்ணம் இருந்தது.
ஓஹோ.
பொண்ணை வந்து ஒரு நடிகை ஆக்கணுங்கிற ரொம்ப மனசில் ஆசைப்பட்டாங்க.
ஓஹோ. ஃபாதருக்கு அதிகம் இருந்ததா கேள்விப்பட்டேன்.
ஆமாம், ஃபாதர் வந்து சின்ன வயசில் நாடக கம்பெனியில் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஃபாதர். ஓஹோ.
அவர் மிலிட்ரி ஆள் தான்.
ஓஹோ.
ஆனால் சித்தூரில் வந்து அவங்க அப்பாவுடைய வீட்டு பக்கத்தில் தான் நாகையா சார் இருந்தார்.
ஓ! ஆஹா.
அதனால் அவர் என்னை தூக்கி வளர்த்துருக்காரு.
ஓஹோ!
ம்
அந்த ஞாபகங்கள் இருக்காம்மா நாகையாவோட ப
ஆ பேசின ஞாபகம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் முதல் படத்தில் அவர் என்னுடைய கற்பகம் படத்துலேயே அவர் நடிச்சிருந்தார்.
ஓஹோ!
அப்பா அவர்கிட்ட சொன்னால், ஆமாம் ஆமாம் எங்கள் அப்பாவும் அவரும் பேசிக்கிட்டாங்க அப்படி தெரிஞ்சது.
ஓஹோ! அப்படி. இப்போ என்னோட ஃபாதர் பாலமுருகன் அவர் வந்து நாடகம் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் நடிச்சதா சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்குது இருக்குது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காம்மா அதை பற்றி? ஆஹா.
சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே அமைச்சர் ட்ராமாவிலெல்லாம் நடிக்க ஆரம்பித்தேன்.
ஓஹோ!
அப்போ வந்து ஒரு நாள் இவர் தான் வந்து டைலாக் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார்.
ஆஹா.
அப்போ சொன்னார், டா டைலாக் சொல்லும்போது ஆரம்பம் கரெக்டாக சொல்லணுமா, முடிவும் கரெக்டாக இருக்கணும், வார்த்தைகள் உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஓ ஓஹோ! ஓஹோ! ஓஹோ!
அவர் சொல்லி கொடுத்தா இன்றைக்கி வரைக்கும் கடைப்பிடிச்சிட்ருக்கேன்.
ஓ! அது சிரித்த முகமோ ஏதோ ஒரு நாடகம் பேர்.
ஆ, சிரித்த முகம்.
ஆஹா. அப்பாவோட படம் தேன்மழை முக் முக்தா நீங்கள் பண்ணீங்களாம்மா அதில்?
ஆமாம், நான் தான் தேன்மழை.
நீங்கள் நீங்கள் பண்ணீங்களா?
ம் தான் சொன்னேன், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
ஆஹாஹா. அன்பு கரங்களுக்கு அடுத்து அப்பா பண்ணாங்க தேன்மழைன்னு. அது சக்ஸஸ் படம் அந்த நேரத்தில்.
ஆமாம்,
முக்தா அவங்களுக்கு கூட அது ஒரு ஆமாம் வெற்றி படம்னு சொன்னாங்க அந்த நேரத்தில்.
ஃபஸ்ட்டு படம் நல்லா பண்ணுது தேன்மழை.
ஆஹா. ஸோ இந்த வரிசையில் இருக்கும்போது அடுத்த ஜென்ரேஷன் கூட ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. லைக் இப்போ ரவிச்சந்திரன் சார், ஜெய்சங்கர் சார், இது வரிசையாக பண்ணீங்க நீங்கள்.
ஆமாம், எல்லாரோடையும் பண்ணேன்.
எல்லாரோட பண்ணீங்க. அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பிறகு இல்லை.
நான் எல்லா ஆர்டிஸ்டோடும் முக்கால்வாசி பண்ணியிருக்கேன்.
ஆஹா.
தேங்காய் சீனிவாசன், மேஜர் சுந்தரராஜன், செந்தாமரை, ஆனந்தன்,
ஆஹா. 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 ஆனந்தனோட என்ன படமா ஞாபகம்?
ஆதித்யன். ஆனந்தனோட
ஆ.
வந்த புதுசில் பண்ணியிருக்கேன்.
வந்த புதுசில் பண்ணியிருக்கீங்க.
ம் ஒன்று ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா. ஆஹா.
தாயின் மேல் ஆணைன்னு இது ஒரு படம், அது தேவர் ஃபிலிம்ஸில் வேறு.
ஓகே. அது தேவர் ஃபிலிம்ஸ்னா? ஓஹோ! Okay okay. அப்போ நீங்கள் இப்போ இது பார்க்கறது இல்லை, சிவாஜி எம்ஜிஆர்ன்றது அப்படின்றது கிடையாது.
அந்த வித்தியாசம்லாம் எனக்கு தெரியாது. நல்ல கதையாக இருக்கணும், நீங்கள் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அப்புறம் அப்புறம் கதை கேட்கும்போது நான் சொல்லுவேன், இது நான் பண்ணால் நல்லா இருக்குமா? வாயாடி திரு மதுரை திருமாறன், வாயாடி பண்ணுங்கம்மா அப்படின்னா, ஏங்க என்ன போய் வாயாடி பண்ண சொல்கிறீங்களே, நல்லா இருக்குமா அப்படின்னு.
ஆமாம். ஆஹா.
நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி உங்களுக்கு தோணுச்சுன்னா சரி பண்ணிடுறேன்.
ஓ!
அந்த மாதிரி தான் இப்போ பல படங்கள் பண்ணியிருக்கேன். நான் பயந்து பயந்து பண்ணேன், பட் நல்ல பேர் வாங்கி கொடுத்தது.
ஆஹா. ஆமாம்மா. அது ஒரு பெரிய சீசன்மா. அந்த அந்த ஒரு கட்டம் வந்து செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்லலாம் நிறைய படங்கள் பண்ணீங்க. அந்த இது அது என்னம்மா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்களா விரும்பி பண்ணதா இல்லை டைரக்டர்கள் அப்படி வந்தாங்களா அந்த நேரத்தில்?
டைரக்டர் எனக்கு வந்த வாய்ப்பு தான், நானாக எதுவும் தேடி போகல, எனக்கு தானாக வந்த வாய்ப்பு.
ஆஹா. ஆஹா. ஏன்னா எனக்கு என்ன நல்ல ஞாபகம் இருக்குமா, நான் திருடின்ற ஒரு படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்
சின்ன இதாக ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த நேரம் வந்து ஹீரோ சென்ட்ரிக் இருக்கும்போது ஹீரோயின் ஃபிலிம்ஸாகவே நீங்கள் பண்ணீங்க.
ஆ, மதுரை திருமாறன் சார் இது, நம்ம காரைக்குடி நாராயணன் சார் இது, இப்படி வரிசையாக பல படங்கள் பண்ணீங்க.
நாராயண்
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து அது நேச்சுரலாக நடந்தது.
நேச்சுரலாக தான் நடந்தது எல்லாமே.
ஆ.
எதுவும் அப்படி அதெல்லாம் அந்த இமேஜின் எல்லாம் தெரியாது, பண்ண தெரியாது, இமேஜின் பண்ண தெரியாது, கற்பனை பண்ண தெரியாது எனக்கு.
இப்படி வரணும் அப்படின்றது தெரியாது.
ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குறத நடிக்கிறேன்.
ஓ!
அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அந்த காலகட்டத்தில் எல்லா டைரக்டருங்களும் எல்லா ப்ரொடியூசருங்களும் எல்லாருமே ரொம்ப உயர்ந்த மனசு உள்ளவங்க.
ஆஹா. ஓ! ஓஹோஹோ!
அதனால எனக்கு அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் கிடச்சிது.
ஆமா.
அது ரொம்ப ரொம்ப நல்ல காலங்கள்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. அதோட ரொம்ப இப்போ நான் உங்கள்கிட்ட இன்டர்வியூ வரேன் அப்படின்னோடனே மற்றவங்க என் நண்பர்கள் எல்லாமே எல்லாரும் சொல்கிறது வந்து பாடல்கள்மா. அதாவது பிகினிங்லேருந்து இப்போ வரைக்கும் அது கற்பகத்தில் அத்தை மடி மெத்தையடியில் ஆரம்பித்து இதய கமலத்தில் இருந்து ஊட்டி வரை உறவுலேருந்து நெஞ்சிருக்கும் வரையிலிருந்து சர்வர் சுந்தரம்லேருந்து எல்லா பாடலும் இப்போ வரைக்கும் கடைசி தங்கப்பதக்கம் வரைக்கும் சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்ன ஆகும் வரைக்கும் பாட்டு அப்படி அமைஞ்சது.
ஆமாம்,
அது எப்படி அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அது?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
ஆ.
ஏன்னா அதான் அந்த மாதிரி கவிஞர்கள், கவிஞர் கண்ணதாசன் இருந்தார், அப்புறம் பெரிய பெரிய ரைட்டர்ஸ் இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எல்லாத்துக்கும் மூல காரணம் டைரக்டருங்க தான், டைரக்டர் ப்ரொடியூசர் தான்.
டைரக்டர் தான். ஆமாம். அது இப்போவும் அந்த தமிழுக்கு அமுதென்ற பேர் இப்போவும் பேசுவாங்க அந்த பாட்டை பற்றி.
ஆமாம்
அதே மாதிரி அந்த சிவகாமி மகனுடன் செய்தி சொல்லடி பட்டணத்தில் புது பாடல் எல்லாம் அந்த சாங் எல்லாமே ஃபினாமினல்.
ஆமாம் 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 ஆமாம். அது எனக்கு நிறைய பாடியிருக்காங்க சுசீலா அம்மா.
ஆமாம்.
அவங்களுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும்.
ஆமாம். எவ்வளோ பா பாடல்கள்.
ஏன்னா நிறைய பாடல் நான் இன்றைக்கும் இன்றைக்கும் எங்களை எல்லாம் நினைக்கிறாங்க.
ஆமாம். அப்புறம் சமீபத்தில்
பாட்டு வந்தோடனே எங்களை எல்லாம் நினைக்கிறாங்கன்னா அதோட எல்லா உரிமையும் மதிப்பும் சுசீலா அம்மாவுக்கு தான்.
ஆமாம். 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 அந்த பாடல்கள் இருக்கிற ஆமாம்.
அப்புறம் வாணி ஜெயராம் பாடியிருக்காங்க ஒரு பாட்டு.
அதுக்கு அதுக்கு தான் கேட்கணும். நம்ம நம்ம காரைக்குடி ஐயா வந்து இப்போ சம சமீபத்தில் சந்தித்தேன்.
ஆ
அவர் ஒரு விஷயம் சொன்னாருமா. அதாவது அவங்கள வந்து ஃபிலிம்க்கு இன் ரெக்கமெண்ட் பண்ணதே நீங்கள் தான் சொல்கிறார்.
ஆமாம், அந்த குட்டி படம் ரிலீஸ் ஆயிருந்தது.
ஆ, நீங்கள் தான் வந்து
அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு தானாக ஒரு மயக்கமாக இருக்கும். ரொம்ப நான் பாஷை, ஆமாம் பாஷையெல்லாம் தெரியாது, இருந்தாலும் அது ஒரு மயக்கம் மாதிரி.
போலுரே பப்பி சாங்கு. ஆ.
அப்போ எனக்கு இவங்க வாய்ஸில் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஆ.
அப்புறம் வீட்டில் சொன்னேன், இந்த மாதிரி இந்த டைரக்டர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அவங்களது பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டேன் நான்.
ஆ. ஆ. ஓ ஓ.
அப்போது தான் வாணி அம்மா இங்கே வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணி அப்போ அது பாட வச்சாங்க.
ஆமாம். ஆமாம். அதான் ஃபஸ்ட்டு பாட்டு மல்லிகை என் மன்னன்.
மல்லிகை மன்னன் தீர்க்க சுமங்கலி படத்தில்.
இது தீர்க்க சுமங்கலி படத்தில் இல்லைம்மா? ஆ, பெரிய ஹிட் அந்த சாங். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியுமாம்மா நீங்கள் தான் சொன்னீங்கன்றது அவங்களுக்கு?
ஆமாம்மா, அவங்க என்னை வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க பார்த்தாங்க.
அப்படியா? ஆஹா. ஆஹா.
பாவம் இப்போ அவங்க இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கப்புறமும் ரெண்டு மூணு படங்கள் நிறைய உங்களோட அவங்க நிறைய ப பண்ணியிருக்காங்க.
அப்புறம் நிறைய பாடியிருக்காங்க.
ஆஹா. ஸோ அப்போ வாணி ஜெயராம் அம்மா வர்றதுக்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணம்.
இல்லை இல்லை, அவங்க வந்துரு, நான் இல்லைன்னா இன்னொருத்தர் இருக்காங்கல்ல.
முக்கிய முக்கிய காரணம் இருந்தாலும் அந்த நேரத்தில் சொல்லணும் இல்லை அந்த ஒரு நேரத்தில். ஏன்னா அப்போ பி சுசீலா அம்மா வந்து உச்சத்தில் இருக்கிற நேரம், அப்போ வந்து பண்ணாங்கன்றது பெரிய விஷயம் வந்து அது.
ஆமாம், உச்சத்தில்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.